அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் ஆசீர்வாதத்தோடு இந்த செவ்வாய்க்கிழமையின் காலையின் பொழுதை காண்பதற்கு எங்களுடைய கண்களை திறந்த தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி இந்த நாளின் பகலின் வெளிச்சம் உம்முடைய கரத்தின் ஆசீர்வாதத்தோடு இருக்க எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதியும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த செவ்வாய்க்கிழமை நல்வாழ்த்து கூறி உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் எல்லோருமே தேவனுடைய ராஜ்யத்திற்காக காத்திருக்கிறோம். இந்த நாள் எப்பொழுது வரும் என்று வேதாகமத்தில் சொல்லப்படவில்லை. ஆனாலும் அவருடைய வருகைக்காக காத்திருக்கிற நாம், அவர் எப்பொழுது வருவார், எப்பொழுது நாம் அவரோடு கூட செல்வோம் என்ற ஏக்கம் நம் அனைவரையும் சார்ந்து இழுக்கிறது என்பதை நாம் நன்கு அறிவோம். ஆனாலும் அதற்கு முன்பு வேதாகமத்தில் நாம் நியாய தீர்ப்புக்கு அடுத்துதான் அவருடைய வருகைக்கு நாம் அங்கு செல்லுவோம். அப்படி என்றால் இந்த நியாய தீர்ப்பு என்பது என்ன? நியாயமான தீர்ப்பு என்று அர்த்தம். சத்தியத்தின்படி தீர்க்கிற தீர்ப்பு என்று அர்த்தம். இந்த நியாய தீர்ப்பு சில கிறிஸ்தவ மக்கள் சொல்லுகிறபடி பரலோகத்தில் நடக்கும் என்று சொல்லுகிறார்கள். சிலர் நியாய தீர்ப்பு இல்லை, மரித்தவுடனே நியாய தீர்ப்பு வந்துவிடும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தேவன் இந்த லோகத்தில் நம்மை ரட்சிப்பதற்குத்தான் வருகிறார். கடைசி காலத்தில் நாம் மீட்கும் நாளுக்காக காத்திருக்கக்கூடிய அந்த நாளை நாம் எப்படி எங்கு துவக்க இருக்கிறோம், அல்லது ஆண்டவர் எங்கு துவக்க இருக்கிறார் என்றால், வேதாகமம் சொல்லுகிறது. 1 பேதுரு 4வது அதிகாரம் 17வது வசனம் இப்படி சொல்லுகிறது: நியாயத்தீர்ப்பு தேவனுடைய வீட்டில் துவங்கும் காலமாய் இருக்கிறது. முந்தி நம்மிடத்தில் அது துவக்கினால் தேவனுடைய சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களின் முடிவு என்னவாய் இருக்கும்? நியாயத்தீர்ப்பு தேவனுடைய வீட்டில் துவங்குகிறது. அது முந்தி நம்மிடத்தில் துவக்கினால் தேவனுக்கு கீழ்ப்படியாதவர்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை யோசித்து பார்ப்போம். 18வது வசனம் சொல்லுகிறது, நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்? அன்பு பிள்ளைகளை, சற்று யோசித்து பார்ப்போம். இன்றைக்கு நியாயத்தீர்ப்பு வரும் என்பதை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த நியாயத்தீர்ப்பு எங்கு துவங்குகிறது என்றால் தேவனுடைய திருச்சபையில் என்று வேதம் சொல்லுகிறது. எசேக்கியேல் 9:6 வாசிப்போம் என்றால், முதியோரையும் வாலிபரையும் கன்னிகைகளையும் குழந்தைகளையும் ஸ்திரிகளையும் சங்கரித்து கொன்று போடுங்கள், அடையாளம் போடப்பட்டிருக்கிற ஒருவனையும் கிட்டி சேராதிருங்கள், என் பரிசுத்த ஸ்தலத்திலே துவங்குங்கள் என்று என் காதுகள் கேட்கச் சொன்னார். அப்பொழுது அவர்கள் ஆலயத்திற்கு முன்னே இருந்த மூப்பரிடத்தில் துவக்கம் பண்ணினார்கள். இங்கே எசேக்கியேல் பக்தன் புஸ்தகத்தில் நான் வாசிக்கும்போது நியாயத்தீர்ப்பு தேவனுடைய சபையில் துவங்குகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று நாம் யோசித்து பார்ப்போம். அதற்காக காத்திருக்கிற நாம் எந்த அளவு நம்மை தேவ சமூகத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் காத்திருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். அன்பு பிள்ளைகளே, ஒரு பரீட்சை எழுதின மாணவன் ரிசல்ட்டுக்காக, அந்த தேர்வு முடிவுக்காக காத்திருக்கிறான். ஆனால் எழுதின மாணவர்களுக்கு நன்றாகவே தெரியும், நான் வெற்றி பெற்று விடுவேனா, தேறி விடுவேனா அல்லது தோல்வி அடைவேனா என்று. இந்த தேறி விடுகிறேன் என்று சொல்லுகிறவர்களும் தோல்வி அடைவேன் என்று நம்புகிறவர்கள் எல்லோருமே அந்த ரிசல்ட்டுக்காகத்தான் காத்திருப்பார்கள். ஒருவேளை தப்பி தவறி நாம் அந்த தேர்ச்சி பெற்றவர்களுடைய பட்டியலிலே என் பேர் வராதா என்று கூட ஏங்குபவர்கள் உண்டு. அதை போல இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அது முந்தி நம்மிடத்தில் துவங்கினால் பாவிகளும் தேவனுக்கு அடங்காதவர்களும் இவர்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை அங்கு பேதுரு பக்தன் சுட்டி காண்பிக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். வேதாகமத்தில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், புலம்பலின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 19வது வசனம் இப்படி சொல்லுகிறது, எழுந்திரு, ராத்திரியிலே முதற் சாமத்திலே கூப்பிடு, ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றிவிடு. எல்லா தெருக்களின் முனைகளிலும் பசியினால் மூர்ச்சித்து போகிற என் குழந்தைகளின் பிராணனுக்காக, உன் குழந்தைகளின் பிராணனுக்காக உன் கைகளை அவரிடத்திற்கு ஏறெடு என்று சொல்லுகிறார். ராத்திரியிலே முதல் ஜாமத்தில் கூப்பிடு, ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றிவிடு. இந்த முதல் ஜாமம் என்று சொல்லும்போதே அன்பு பிள்ளைகளே, நாம் தேவ சமூகத்தில் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு அனுபவம். யாருக்காக என்றால் நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் கூப்பிட வேண்டும். இன்றைக்கு நாம் தேவ சமூகத்தில் நம்ம எப்படியெல்லாம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் தேவ பீடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் தேவனுக்குள் இருக்கிற அந்த வாழ்க்கையின் அனுபவங்களை எப்படி நாம் பார்க்கிறோம் என்று சற்று யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் நமக்கு எந்த அளவு சத்தியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார், அந்த சத்தியத்தின் பிரதிபலன் என்னவாக இருக்கும் என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுக்கென்று நாம் ஆண்டவருக்குள் அந்த ரட்சிப்புக்கு காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கிறபடியால் நாம் தேவனுக்கு எந்த அளவு காத்திருக்க வேண்டும். தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டிகர்த்தர் ஆகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அன்பு பிள்ளைகளை, தேவனுக்கு காத்திருக்கிற, வருகைக்கு காத்திருக்கிற, நியாயத்தீர்ப்புக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டிகர்த்தராக தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்க கடவர்கள். கர்த்தாவே, என்னை கண்ணோக்கி பாரும் என்று தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புவிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் தேவ சமூகம் நம்மை எந்த அளவு நம்மை நேசிக்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அனுகிரகம் நம்மை சத்தியத்தின் பாதைகளை நடத்தும்போது நாம் தேவனுக்கு எவ்வளவு பிரியமாய் காணப்படுகிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம்.
ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், பூர்வ காலத்தையும் தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான 8 பேரை காப்பாற்றி அவபக்தியுள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 2 பேதுரு 2வது அதிகாரம் 5வது வசனம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பாவிகளும் துன்மார்க்கர்களுடைய நிலை எப்படி இருக்கும்? அன்றைக்கு 120 ஆண்டுகள் தொடர்ந்து நோவாவை கொண்டு பிரசங்கம் செய்த தேவன் அவருடைய வார்த்தைகளை கேட்க மனதில்லாத துன்மார்க்கமாய் நடந்த செவிகொடாத பிள்ளைகளாய் நடந்த அந்த பிள்ளைகளை ஆண்டவர் தக்க தீர்ப்பிலே வைத்தார். என்னவென்றால், அந்த 8 பேரை மாத்திரம் பேழைக்குள் அழைத்து சென்று உள்ளே வர சொல்லி கதவை அடைத்து விட்டார். பின்பு வெளியில் இருந்த பிள்ளைகள் அலை மோதினார்கள், கூப்பாடு போட்டார்கள், கத்தினார்கள், ஆண்டவரே எங்களை ரட்சியும், எங்களுக்கு மன்னியும். அன்பு பிள்ளைகளே, தேவ கிருபையானது ஒரு முறை ஒரு மனிதனுக்கு அடைக்கப்பட்டு விட்டால் அது மீண்டும் திறக்கப்பட மாட்டாது. தேவன் இந்நாள் வரை நம் மீது கிருபையாக இருக்கிறார் என்பது உண்மைதான். நாம் செய்த தவறுகளுக்கு ஏற்ற தண்டனை நாம் பெற்றுக்கொள்ளாமல் இருப்பதுதான் அவருடைய சுத்த கிருபை. ஆனாலும் ஆண்டவர் இந்த கிருபையை கடைசி வரை செய்வாரா என்றால், நாம் மனம் திரும்பும் வரை அந்த கிருபைக்கு அவர் காத்திருப்பார். அந்த கிருபையை நமக்கு கொடுப்பதற்கு அவருடைய சித்தம். நாம் மனம் திரும்பவில்லை என்று அவருடைய சிந்தைக்குப்பட்டால் நம்மீது கிருபை காட்டுவதை நிறுத்தி விடுவார். இன்று அநேகர் நினைக்கிற நினைப்பு, தேவன் நம்மை கடைசி வரை காப்பாற்றுவார், எந்த பாவியாக இருந்தாலும் ஆண்டவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து காப்பாற்றுவார் என்பது உண்மைதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் மனுஷன் செய்த சகல பாவங்களும் அவன் தூஷித்த சகல தூஷணங்களும் அவனுக்கு மன்னிக்கப்படும் என்றுதான் வேதம் சொல்லுகிறது, மார்க் 3:28. ஆனால் அதே மார்க் 8:36 வாசிப்போம் என்றால், ஒருவன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்திலே நாம் தேவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து காண்பித்தால் ஒழிய நாம் ஒருவேளை ரட்சிக்கப்படுவோம் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கும், ஒருவேளை தான். ஆனாலும் திட்டமாய் நாம் சொல்ல முடியாது. அதற்கிடையில் நம்மை சாத்தான் மாற்றிவிட்டால், அந்த மாற்றுதலுக்கு ஏற்ற ஜீவிதத்தை நாமும் ஒப்பு கொடுத்து விட்டால், பின்பு ஆக்கினிதான் நம் மீது திரும்பும் என்பதை நாம் உணர வேண்டும். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் விழாதபடி எச்சரிக்கையாய் இருக்க கடவன். இன்றைக்கு நாம் எல்லோருமே ஆண்டவரை ஏற்று ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். எந்த சமயத்தில் எப்பொழுது கர்ச்சிக்கிற சிங்கம் இரை கவ்வுகிறது போல சாத்தான் நம்மை கவ்விக்கொள்ள வருவான் என்று நமக்கு தெரியாது. எனவே நாம் எல்லா நிலைகளிலும் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றி கொடுத்து தேவனுடைய தீர்ப்புக்கு நல்ல தீர்ப்பிலே நாம் எல்லோரும் பங்கடைய நற்கிரியைகளை செய்து ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்து கொள்ள நம்மை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து இந்த நல்ல தீர்ப்புக்குள்ளாய் நாங்கள் கணிசமாக வந்து உம்முடைய சமூகத்தில் சேரி உம்முடைய இளைப்பாறுதலில் நாங்களும் வந்து சேர எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை தந்து அதற்கேற்ற ஞானத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்கள் வழி நடத்தி தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட உங்களுக்குள் அந்த சமாதானம் தங்கியிருக்க தேவனுக்கு உகந்தவர்களாய் நடவுங்கள். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. ஆமென்.